வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ரெண்டு குறள்ல வந்து அவர் வந்து போலியான மனிதர்கள், கெட்டவர்கள், மோசமானவங்க. ஆனா அவங்க வந்து அந்த தீ தீய ஒழுக்கங்கள் பல புரியவர்கள். ஆனா இவங்கெல்லாம் வந்துகிட்டு தாங்கள் வந்து அந்த தீய ஒழுக்கத்தை எதுவும் புரியாதவர்கள் போல, நல்லவர்கள் போல வந்து அவங்க வேஷம் கட்டி அவங்க வந்து அவங்களுடைய வஞ்ச மனது, அவங்க அந்த வஞ்ச மனது வந்து எல்லாற்றையும் அவங்க மறைக்கிறாங்க. ஆனா அது அவங்களுக்கே அது தெரியும். பஞ்ச பூதங்கள் அகத்தே நகம். அவங்களுக்கு அந்த இது வந்து அதுவே அது சொல்லி இருக்கும். அதுக்கு அப்புறம் வந்துக்கிட்டு அந்த அவங்க வந்து அந்த அந்த வானுயிர் தோற்றம் பெரிய வந்து அந்த தோற்றத்தையும் வந்து நம்ம பெருசா காமிக்கிற மாதிரி அதையும் அவங்க அதை செய்யும் பொழுது அதுவும் அவங்களுக்கு வந்து நிக்காது. இவங்களுடைய இவங்களுடைய வேலையே என்னன்னா இவங்க வந்து ஏமாற்று. தாங்கள் வந்து இருக்கிறது வேற, இவங்களுடைய உண்மையான சொரூபம் வேற. ஆனா வந்து வெளியே வந்து இவங்க காட்டக்கூடிய தோற்றங்கள் எல்லாம் அதான் வந்து அந்த வானுயர் தோற்றம் அப்படிங்க. ஏன்னா இதன் மூலம் வந்து இந்த மக்களை ஏமாத்தி நல்லவர்கள் போல அதை காமிக்கிறது. அந்த வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னஞ்சம் தாமரை குற்றப்படும். அதனால வந்து அவங்களால அதை வந்து இது பண்ண முடியாது. இப்போ மூணாவதா என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு உதாரணம், ஒரு ஒரு ஓமை. இத வந்து வள்ளுவர் வந்து இத சொல்லும்போது ஆஹ் வலியில் நிலைமையான் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம். இதான் இது ஏற்கனவே நீ சொன்ன மாதிரிதான். அந்த வந்து எந்த விதமான கட்டுப்பாடு எதுவும் இல்லை, எந்த மன வலிமையோ எந்த ஒரு அடக்கமோ எதுவுமே இல்லாதவன் அந்த வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. எப்படி சொல்றாங்க பாருங்க. இவன் நம்மளை ஏமாத்துறதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வந்துட்டு இப்படி செய்யறான். வலியில் நிலைமையான், அவனுக்கு வந்து எதுவும் கிடையாது, ஆனா ஏமாத்துறான் நம்மளை, நம்ம தன்னை வந்து பெரிதாக காமிக்கிறான். எல்லாம் ரொம்ப நல்லவன் மாதிரியும் தான் வந்து ஒரு பெரிய தவத்துல இருந்து மக்களுக்கு நிறைய காரியங்கள் செய்யற மாதிரியும் எல்லா விஷயங்களையும் அடக்கிற மாதிரியும். அதான் வந்து வலியின் நிலைமையான் வல்லருவும் பட்சம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. என்ன செய்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புலித்தோல், நம்மளாம் வந்து உதாரணங்கள் கேட்கும் பொழுது பசுத்தோல் போர்த்திய புலின்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம். இந்த பசுத்தோலை போர்த்திக்கிட்டு வந்து ஒரு ஆஹ் புலி வந்து ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சி ஆஹ் வேட்டையாடும். ஆனா போட்டுக்குது இது பசுதான் போலன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இது வந்து நேர மாற்றம். அப்படியே இந்த ஆஹ் இந்த ஊமைய அப்படியே திருவள்ளுவர் வந்து மாற்றி அமைக்கிறார். அந்த வல்லுருவம் பெற்றம் புலித்தோல் ஆஹ் புலித்தோல் போர்த்து மேய்ந்தற்று. எங்கேயாவது பார்த்துருக்கோமா நாம? ஒரு பசு இருக்கு அப்படின்னு ஆச்சுன்னா இந்த புலித்தோலை வந்து அது போட்டு போய் புல்ல புல்ல திங்கிறதுக்கு இந்த புலித்தோலை போட்டுக்கிட்டு இருந்தா அந்த புலித்தோலை பார்த்த உடனேயே மற்ற யாரும் அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க. அதே மாதிரிதான் வந்து அந்த இவன் வந்து அந்த ஒரு வேஷம் போடுறான். அந்த ஒரு பெரிய தவ ஒரு முனிவர் மாதிரி இப்படிலாம் வந்து அவங்க வேஷம் போட்டு இருந்த உடனே அந்த இடத்து பக்கத்துல யாருமே வந்து அதுல அவங்க வந்து வரப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த புலித்தோல் போர்த்து வந்து அவன் வந்து மேய்கிறான். மேய்கிறான்னா அவனுக்கு வேண்டிய காரியங்களை எல்லாத்தையும் அந்த அந்த புலித்தோலை வந்து தன் மேல போட்டு தனக்கு வேண்டியங்களை எல்லாம் அவன் செய்கிறான். இதை கண்டு மற்றவர்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு பக்கத்துலேயும் வர்றது இல்லை. உண்மையிலேயே இது புலிதான் போல, ஒரு பெரிய முனிவர் போல, அப்படி இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து அஹ் நகன்றிருந்தாங்க. அத அதனாலதான் வந்து அந்த இதை வந்து அவர் சொல்லும் பொழுது வலியில் நிலைமையா புசுத்தோ பசுத்தோல் போர்ந்து மேய்ந்தது. ஒரு அந்த அந்த உதாரணத்தையே வந்து திருவள்ளுவர் வந்து இதை மாற்றினார். வந்து புலித்தோல் போட்ட உடனே அவன் பக்கத்துக்கு யாரும் வர மாட்டாங்க. உண்மையிலே பெரிய புலிதான் போல, அதை கண்டு அஞ்சி. அதே மாதிரி ஒரு பெரிய முனிவர் வேடம் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேஷங்கள் போடுறவங்க சமீபத்துல ஒரு ஒருவர் வந்து ஒரு இடத்துல ஒரு பிரசங்கத்துக்கு வந்திருந்தார். நீங்க இந்த பிரசங்கத்துக்கு வந்திருந்தவரை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவருடைய அவர் உடுத்தியிருந்த ஆடை, அதனுடைய அவர் வந்து அவ்வளவு மெருகூட்டப்பட்ட ஆடைகள், அதற்குரிய ஒரு பேச்சு, அது எல்லாமே வந்து ஒரு பெரிய எல்லா விஷயங்களையும் தெரிந்து எல்லா அந்த அந்த இறைவனை பற்றிய செய்திகளை எல்லாம் அதை அவங்க சொல்லும் போது அவங்களுடைய நடை, உடை, பாவம் இதுகளை எல்லாம் அவங்க வந்து அணிந்து வந்து மக்களை வந்து அப்படியே வந்து மயக்கிறாங்க. இதான் வந்து அந்த புலியின் தோல் வே புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. அதே மாதிரி வந்து அவங்க வந்து டிப்டாப்பா இருந்தது, அவங்க வந்து ஒரு சினிமா நடிகர் மாதிரி வந்து அவங்க வந்து அந்த இதுல வந்து அந்த பேச்சு பேசும் பொழுது அந்த சினிமா நடிகர்கள் வந்து அவங்க ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய பேச்சினுடைய அந்த நுணுக்கங்கள், அந்த மெழுக்கு, அதை இதுலையெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் அப்படியே அசந்திருந்தாங்க. அது வந்து அந்த அதுதான் வந்து அந்த புலித்தோல் போர்த்தி மேய்ந்தற்று. அவன் வந்து அந்த மாதிரி அந்த பிரசங்கத்தை வந்துருக்காங்க. அந்த புலித்தோல் வந்து போர்த்தி மேயும் தெரிய மாட்டேன். அப்படி வந்து அவங்க ஆடை அலங்காரங்கள், ஒரு கடவுள் செய்தியை சொல்ல வர்றவங்க வந்து ஒரு ஆடம்பரம் இல்லாம ஒரு அமைதியாக வந்து இப்போ அப்படிலாம் சொல்ற மாதிரிலாம் வந்து எந்த இடங்களிலேயே இல்லை. எளிமையானவர்கள் இருந்த இடங்கள் எல்லாம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஆடம்பரங்களை வந்து மக்கள் மத்தியில காமிச்சு அதன் மூலம் அவங்கள பயமுறுத்துறாங்க. அதே தான் இந்த இந்த கூடா ஒழுக்கத்துல வந்து இதெல்லாம் எவ்வளவு பெரிய கூடா ஒழுக்கம் அப்படி வந்து அவரு செய்யறாங்க. இன்னைக்கு செய்யறாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே வந்து இப்படி கூடா ஒழுக்கத்தை செய்யறவங்க எப்படி வந்து அந்த புலித்தோல் போ போர்த்தி மேய்ந்தற்றுங்கிறது இவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே திருக்குறள் சொன்னாங்க. ஆகவே நண்பர்களே, இந்த கூடா ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் நம்ம வந்து இந்த வஞ்ச மனது உள்ளவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த வானுயர் தோற்றத்தை வந்து அதான் அதுக்கு முன்னால வானுயர் தோற்றம் வந்து எவனால செய்ய முடியும்னு சொன்னாரு. இப்போ அடுத்த ஆள் வந்துகிட்டு அந்த புலித்தோல் போர்த்தி மேய்ந்தற்று. இப்படி வந்து இந்த மாதிரி திருப்பி வந்து செய்றாங்க. இப்படிலாம் மக்கள் வந்து ஏமாற்றுபவர்கள் வந்து இருக்காங்க. இதுல வந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது தான் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய அறிவானது, மிகப்பெரிய முக்கியமான ஒரு காரியம். ஒரு மனிதனை சரியாக வந்து நாம வந்து அறிந்து கொள்ளணும். இவன் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது. ஏன்னா உலகத்துல இது இதுதான் வந்து ரொம்ப முக்கியமா இன்னைக்கு இதுதான் வந்து ரொம்ப பெரும் பிரபல்யமா வந்து செய்து மக்களை ஏமாற்றுறதுல வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னதாங்கிறதே இல்லாம தினமும் வந்து நாம வந்து செய்திகள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம பார்க்கும் பொழுது இப்படித்தான் வந்து எல்லாம் இந்த கூடா ஒழுக்கம். அதற்கு வந்து இவங்க வந்து அந்த வெளி தோற்றங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து மக்களை வந்து ஏமாற்றி அவங்க வந்து தாங்கள் வாழ். அதுல இன்னொரு இதை வந்துட்டு இப்ப நாலாவது குறள் நம்ம பார்த்தோம்னா அதுல ஒரு இது வள்ளுவர் சொல்றார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.